ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, ஆவணி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 11இலும் 12இல் வருவதும், அதே இது ராசிக்கு 6 குடையவரும் அவரே வரார். 12இல் மறைவு பெற்று 6ஆம் இடத்தை பார்ப்பது வெகு மாற்றங்களை உண்டாக்கும். ஏற்கனவே வேலையில் பல இடையூறுகளை சந்தித்தவர்கள் புறமே வேலையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சகா ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். மெயினாக செவ்வாயினுடைய இருக்கும்போது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல வருவாய் ஏற்படுத்தக்கூடியதும், அதே இது நாளில் அர்த்தாஷ்டம சனி இருப்பதால் வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 50 வயதுக்கு மேல் கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி இளைஞர்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. மற்றபடி 4ஆம் இடத்தில் சனி இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது தொழில் ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்களை உண்டாக்கும். நாளில் ராகு இருப்பது கெமிக்கல் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு, அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். 10இல் சூரியன் இருப்பது, அந்த சூரியனை சனி பார்ப்பதும் தந்தை வழியில் கவனம் தேவை. மற்றபடி தொழில்துறை புறாவே நல்ல வருமானத்தை ஏற்படுத்தும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதும், படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், 2, 5 கூடிய குரு 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றாலும் 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது பொருளாதார வரவுகளை உண்டாக்கும். பொன்பொருள் சேர்க்கை. ஏன்னா 12 கூடிய சூரியன் 8இல் மறைவு பெற்று 2ஆம் இடத்தை பார்ப்பது எதிர்பாராத தனலாபத்தையும் முன்னேற்றங்களை உண்டாக்கும். வெகு நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வந்து சேரும் உங்களுக்கு. அதே இது 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது தாய் வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதே இது 2, 5 கூடிய குரு 7 கூடிய கலசராதிபதியோட சம்மந்தப்படுவது ஏற்கனவே முடிந்த பழைய தம்பதிகள் புறாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு கணவன் மனைவி உறவுகளில் சற்று விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வெகு மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலேயும் அதே மாதிரி குருக்கள் வாங்கல் பொருளாதார ரீதியாக சற்று கவனமாக இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழியிலும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதற்கு காரணம் புதன் 9இல் இருப்பதும், 10ஆம் இடத்திற்கு வருவதும் வெகு மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.